You can now make online payments to Central Environment Authority via GovPay.
சென்ற அரசாங்கங்கள் தேர்தல் காலங்களில் பிரதேச சபை தேர்தலாக இருக்கலாம், மாகாண சபை தேர்தலாக இருக்கலாம், ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு தேர்தல் நடத்த முடியாமல் நேரடியாக ஜனாதிபதி தேர்தலுக்கு போனார்கள். ஜனாதிபதி தேர்தலிலே எந்த அளவுக்கு என்றால் முன்னால் இருந்த அந்த அந்த அதாவது நல்லாட்சி என்பது மக்களுக்கு நல்லாட்சியாக இருக்கவில்லை. அவங்கள் கொண்டு வந்த அந்த தேர்தல் முறைமையில் பிரதேச தேர்தலை நடத்தினார்கள். அதை நடத்த முடியாமல், அதாவது அவங்கட அந்த தேர்தல் முறையில் நடத்தினால் தோல்வி அடைவோம் என்று நினைத்து தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறும் என நினைத்து அந்த தேர்தலை நடத்த முடியாமல், நடத்த விடாமல், தேர்தலும் இல்லை சல்லியும் இல்லை என்று தேர்தலை நடத்தவில்லை. ஆனால் அந்த தேர்தலை ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றதோடு அதே நேரம் பாராளுமன்ற தேர்தலில் அதிமே அதிகூடிய வெற்றிகளை பெற்றதோடு அவர்கள் கொண்டு வந்த அந்த தேர்தல் மாற்றத்தின் மூலம் பிரதேச சபை தேர்தலை வைத்து நாடு பூராகவும் எமது பிரதேச சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றது. வெற்றி பெற்று மற்றதும் அது மட்டுமல்லாமல் இன்னும் மாகாண சபை தேர்தல்கள் இரண்டாயிரத்தி பதினேழு தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலான காலங்களில் அனைத்து மாகாண சபைகளும் கலைக்கப்பட்டன. இருந்தாலும் மாகாண சபையில் தேர்தல்களை நடத்த நடத்துவதற்கான அந்த நல்லாட்சி மக்களுக்காக அது நல்லாட்சியாக அமையவில்லை. அந்த காலங்களில் அவர்களுக்கு அன்று இருந்த அரசாங்கங்களுக்கு ஏற்றபடி அவர்கள் வெல்வதற்கான தேர்தல் முறைமையை கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் பாராளுமன்றத்தில் விட்டார்கள். அது கூட அவர்களுக்கு தோல்வியை அடைந்தது. மாகாண சபை தேர்தல்கள் நடத்த முடியாமல் போனது. ஆனால் இன்று வந்து நின்று கொண்டு மாகாண சபை தேர்தல்களை நடத்துங்கள், மாகாண சபை தேர்தல் நடத்தாமல் நீங்கள் பொய் சொல்லி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அன்று தேர்தல் நடத்தவும் பணமில்லை, தேர்தலும் இல்லை என்று சொன்ன அரசாங்கத்துக்கு நாங்கள் இன்று சொல்கிறோம், எங்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தேர்தலை நடத்துவதற்கு பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தில் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்காக தயாராக இருக்கிறோம். அதே நேரம் மாகாண சபை தேர்தலை நடத்துவதன் மூலம் நாடு பூராகவும் தேசிய மக்கள் சக்தி அமோக வெற்றியை பெறும் என்பதை நான் இங்கு உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். தோட்ட தொழிலாளர்கள் சம்பந்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எட்டாம் மாதம் பத்தாம் தேதி அவர்கள் யார் என்பதை இந்த பாராளுமன்றத்தில் விவாதத்தில் கூறினார்கள். அந்த நேரம் அந்த தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு கொடுப்பதற்கான எல்லா பேச்சுவார்த்தைகளும் நடந்திருந்தன. ஆனால் சம்பள உயர்வு அவர்கள் கொடுக்கவில்லை. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அவர்களுக்கான சம்பள உயர்வை கூட்டிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் அந்த அந்த பகுதியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எமது அதாவது வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள். இல்லை, எதிர்கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் புத்தளை புத்தளத்தை பற்றி அதிகமான விமர்சனங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் இந்த தேசிய அரசாங்கம் பொய் சொல்லியும் மக்களை ஏமாற்றியும் வாக்குகளை பெற்றார்கள் என்று சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆனால் இவர்கள்தான் சென்ற அரசாங்கங்களில் இருந்து புத்தள மக்களின் வாக்குகளை பெறுவதற்காக நெய்யே பொய் சொல்லியும் ஏமாற்றியும் வாக்குகளை பெற்றார்கள். நான் தனிப்பட்ட முறையில் ஜனாதிபதி அவர்களை சந்தித்து எமது வைத்தியசாலையை தயமுயர்த்தி தருவதாக கூறியிருக்கிறீர்கள், அதனை செய்தருமாறு வேண்டுகோள் விடுத்த போது உடனடியாக சுகாதார அமைச்சுக்கு அதனை தெரிவித்து புத்தளம் வைத்தியசாலையை தரம் உயர்த்தி கொடுப்பதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு எமது அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் கூறினார்கள். அதற்காக நான் எனது சார்பாகவும் புத்தளத்தில் இருக்கின்ற அனைத்து இன மக்கள் சார்பாகவும் ஜனாதிபதிக்கு நன்றி கூறிக்கொள்வதோடு புத்தளத்தில் ஒரு இனவாதத்தை உருவாக்குவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். நேற்று கூட ஜனாதிபதியின் உரையில் கூட இந்த நாட்டில் உள்ள அனைத்து இனவாதத்தையும் நாங்கள் அழித்தொழிப்போம் என்று சொல்வது போல நான் இன்ஷா அல்லாஹ் புத்தளத்தில் இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு எந்த ஒரு யாரினாலும் புத்தளத்துக்கு இனவாதத்தை கொண்டு வருவதற்கு நாங்கள் இடம் அளிக்க மாட்டோம் என்பதை நான் இங்கே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.